மக்கள் வணக்கம். இது ஆச்சி மசாலா வழங்கும் nam nattu samayal. சமையல் அப்படிங்கிறது வந்து பெண்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஆண்களுக்கு வந்துட்டு என்னதான் இருந்தாலும் நலபாகம் அப்படின்னு இருந்தா கூட இன்னைக்கு எல்லார் வீட்லையும் சமையல் அப்படிங்கிறது வந்து பெண்கள் அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்லலாம். அதுலயும் விதவிதமா சமைக்கிறது வந்து பொதுவாகவே எல்லா பெண்களுக்கும் ரொம்ப பிடிச்ச விஷயம். அதனாலதான் நம்மளோட நிகழ்ச்சியில ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாநிலத்தோட உணவு வகைகள் வந்து செய்து காமிச்சிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த வாரம் நம்மளோட அண்டை மாநிலமான கர்நாடகா மாநிலத்தோட உணவு வகைகளை செய்து காட்டுறதுக்காக நம்ம நிலையத்துக்கு வந்திருக்காரு சமையல் கலை வல்லுநர் திரு முகமது ஷெரீப் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் மேடம்.
ஒவ்வொரு வாரமும் ஒரு மாநிலம் அப்படிங்கிற மாதிரி நீங்க ரொம்ப அருமையா நீங்க செய்து காமிச்சிட்டு இருக்கீங்க. நீங்க கர்நாடகா போனதுண்டா?
போயிருக்கேன்.
போனதுண்டு. அங்க இருக்க உணவுகளை அப்ப நீங்க சுவைச்சு பார்த்திருப்பீங்க.
கண்டிப்பாக. சுவைச்சு பார்த்துருக்கோம். எல்லாத்துலேயும் வந்து கொஞ்சம் சர்க்கரை வந்து கலந்த மாதிரி இருக்கும்.
சர்க்கரை கலந்த மாதிரி ஒரு ஒரு இனிப்பான ஒரு இது இருக்கும்.
ஆமாம் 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 வெல்லம் இருக்கும்.
அது காரமா இருந்தா கூட அதுல இருக்கும் இல்லையா?
ஆமாம், கொஞ்சம் வெல்லம் இருக்கும்.
ஆமா.
ம்
அங்க ரொம்ப பிரசித்தி பெற்றது பிசிபேல பாத்துன்னு சொல்லுவாங்க.
பிசிபிலாபாத். ஆ
ஏன்னா நான் அங்க போறேன்னா முதல்ல அதான் வாங்கி சாப்பிடுவேன். எனக்கும் அது ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், சாம்பார் சாதம் அதை வந்து ஆமாம் ஆமாம்.
ஆஹ் அதை வந்து சூடா அவங்க வித்தியாசமா வச்சிருப்பாங்க. சரி, இன்னைக்கு எந்த உணவு வகை செய்து காட்ட போறீங்க?
இன்றைக்கி வந்து நம்ம உப்பிட்டு அப்படின்றது உப்புமா நம்ம சொல்கிறோம் இல்லையா, உப்பிட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா. ம்
அதை வந்து நம்ம வந்து சாதாரண ரவை இல்லாமல் அரிசியை வந்து ரவையாக்கி பண்ணியிருக்கோம்.
ம் ஓ, அரிசி பொடிச்சதுன்னு சொல்லுவோம் இல்லையா?
ஆமாம், பொடிச்சது. ஆமாம் ஆமாம் ஆமாம், அரிசி ரவை, பச்சரிசி.
கொஞ்சம் ஒன்று ரெண்டா பொடிச்சது. அது பச்சரிசியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பச்சரிசியை பொடிச்சு எடுத்து வச்சிருக்கோம். சரி, தேவையான பொருட்கள் சொல்லிடுங்க.
தேவையான பொருட்கள் வந்து ரவை, இஞ்சி பூண்டு விழுது, உடைத்த கடலை, வேர்க்கடலை, தேங்காய், உளுந்து, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், கறிவேப்பிலை, உப்பு.
அது உடைச்ச கடலையும் வேர்க்கடலையும் தேங்காயும் சேர்ந்த கலவை அது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவங்களோட இதில் வந்து அதை சேர்த்துப்பாங்க.
சரி சரி, அது அதிகபட்சமா சேர்ப்பாங்க. சரி, இதை எப்படி செய்யணும்னு சொல்லிடுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். முதல்ல வந்து நம்ம ரவையை வந்து கொஞ்சம் வறுக்கணும்.
ம் அதாவது இப்போ நம்ம அந்த அரிசியை உடைச்சதை நம்ம ரவைன்னே பேர் வச்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம், அரிசி ரவை.
இப்படி எண்ணெய் பாத்திரத்துல வறுக்கணுமா?
ஆமாம், கொஞ்சம் வந்து நெய்யை ஊற்றிருக்கேன்.
ஓ, நெய். ஆ,
ஆமாம், கொஞ்சம் சூடாகணும்னு நம்ம வந்து இதை வந்து வறுக்கிறோம்.
ஓஹோ.
வறுக்கும்போது தான் உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா அது வந்து
அந்த அரிசி எது ஊற வச்சு அரைக்கணுமா இல்லை நேரடியா?
வேண்டாம் வேண்டாம், ஆமாம் வேண்டாம், இல்லை இல்லை, ஆமாம் ஆமாம், சுத்தப்படுத்தி.
எதுவுமே இல்லை, நேரடியா எடுத்து அப்படியே வந்து நம்ம சுத்தப்படுத்தினா அதை வறுத்தெல்லாம் செய்ய வேண்டாம்.
ஆமாம் ஆமாம், வேண்டாம்.
வேணாம், எதுவுமே செய்யாம அரைச்சு மட்டும் வச்சிருக்கோம்.
ஆமாம், இப்போ வந்து ஒரு அரை கப் எடுத்திருக்கோம்.
ம்
இந்த அரிசியை நம்ம வந்து பாத்திரம் சூடாயிடுச்சு, இதில் போட்டு
ம் இது எவ்வளோ எடுத்திருக்கோம்? ஒரு ஒரு இரநூறு கிராம் இருக்குமா?
ஆ நூற்றி ஐம்பது கிராம் இருக்குது.
ஆ
இது வந்து கொஞ்சம் நம்ம வந்து அந்த பிசு பிசுப்பு தன்மை போகணும் இல்லைங்களா, அதுக்காக தான் நம்ம வறுக்கிறோம்.
ம் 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 ம்
பார்த்தீங்களா, ரவைக்கும் இதுக்கும் வித்தியாசமே இல்லை. நான் சொல்கிறதால தான் உங்களுக்கு இது வந்து ஆமாம் ஆமாம்
ஆ ஆ ஆ தெரியுது. இல்லை சொல்லலைன்னா அவ்வளவா வித்தியாசமே தெரியாது. ஆனா சுவை கண்டிப்பா முற்றிலும் மாறுபட்டதா இருக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம். உப்பிட்டுன்றது உப்பி வர்றது இல்லையா, அதான் உப்பிட்டுன்னுவாங்க.
ஆ
அதோட அளவை வந்து அதிகப்படுத்தும்.
ஆஹா, நம்ம எவ்வளோ போடுறோமோ அதோட அளவு கூட காட்டும் அது.
ஆமாம் ஆமாம். கொஞ்சம் நம்ம நெய்யில் வறுக்கும்போது அதோட வாசனை வந்து ரொம்ப அருமையாக இருக்கும்.
ம் ம் ரொம்ப நேரம் இதை வறுபடணுமா?
ஆமாம், கொஞ்சம் பொன்னிறமாக்கணும், அவ்வளோ.
நிறம் மாறுற அளவுக்கு.
ஆமாம்,
ஆஹா.
இப்போ இதை வந்து வறுத்துட்ருக்கோம்.
ம்
அது வரைக்கும் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த ஒரு வாணலி எடுத்துக்கிட்டோம்.
ம்
அந்த வாணலியில் வந்து தாளிக்கணும்.
ஓஹோ, அது போதுமா?
ஆமாம், இன்னும் ஒரு நிமிஷம்.
அது வறுபட்டது? ஆ.
அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த சுவை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓஹோ ஹோஹோ. அது எந்த அளவுக்கு நம்ம சரியா வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு சுவை நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், பிசு பிசு தன்மையும் இல்லாமல் நல்லா பார்த்தீங்களா?
ம்
இப்போ ஒரு வாசனையும் வருது இல்லைங்களா?
ம் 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 ம். இப்போ வந்து நல்ல ரவை மாதிரியே ஆயிடுச்சு முழுக்க முழுக்க, எந்த மாற்றமுமே தெரியாத அளவுக்கு.
ஆமாம் ஆமாம்.
அதை எடுத்துடலாமா?
இதை எடுத்து பக்கத்து பாத்திரத்தில் வச்சுக்கலாம். அடுப்பில் நம்ம வந்து காஞ்ச மிளகாய், உளுந்து,
ம் ம். எண்ணெய் போடணுமா?
ஆமாம், எல்லாத்தையும் வச்சுருக்கோம்.
ம்.
காஞ்ச மிளகாய் கொஞ்சம் வந்து கிள்ளி வச்சுக்கலாம்.
ஆ ஆ ஆ.
எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக பிடிக்கும். என்றைக்குமே உப்புமா அப்படின்னும் போது அதிகம் பிடிச்சா தான் உங்களுக்கு வந்து அது வந்து பளபளன்னு வரும்.
ஓஹோ, கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் இருந்தால் தான் சுவை
நூற்றி ஐம்பது கிராம் ரவைக்கு ஒரு ஐம்பது எம்எல் எண்ணெய் எடுத்துக்கலாம்.
வரைக்கும் எண்ணெய் ஊற்றலாம். ஓஹோ.
இப்போ நம்ம வந்து எண்ணெய் சூடாக போது கடலைப்பருப்பு, உளுந்து, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போடுறோம்.
ம்.
அதோட வந்து தேங்காய், உடைத்த கடலை, வேர்க்கடலை. ஆமாம், அது ஆமாம்.
வேர்க்கடலை மூணும் கலந்த கலவையும் இருக்கு.
நம்ம வந்து என்றைக்குமே இதை மட்டும் தான் போடுவோம் இல்லைங்களா? கருவேப்பிலை சேர்த்துட்டு அதை தவிர வந்து அவங்க ஆமாம் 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 கடுகும் கொஞ்சம் போடுவோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ. நேராக என்ன செய்வோம்னா கருவேப்பிலை போடுவோம், அந்த கடலைப்பருப்பு மிளகா போட்டு ரவையை கிண்டி எடுத்துருவோம். கடுகு தான் முதல்ல போடுவோம்.
ஆமாம், சூடாயிடுச்சு. இது கொஞ்சம் பொன்னிறமாக ஆகணும்.
ம். இந்த கரண்டியை பயன்படுத்தலாம் இல்லையா?
ஆமாம்,
இது நம்ம நெய்யில் செஞ்சால் நல்லா இருக்குமா?
செய்யலாம். ஆனால் திகட்டும் இல்லைங்களா? நெய் வந்து ஒரு அளவுக்கு மேலே நம்ம
திகட்டும், அதிகமாக திகட்டிரும். நம்ம இதை வறுக்கிறதுக்கு மட்டும் நெய் பயன் பயன்படுத்திட்டு செய்யும் பொழுது எண்ணெய்.
ஆமாம் ஆமாம், அந்த வாசனைக்காக மட்டும்.
ஆ.
நல்லா சூடாயிருக்கு.
ம்
இதோட வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறோம்.
ம். ஆனால் நம்ம வந்துட்டு இவ்வளவு எண்ணெய் ஊற்றி செய்ய மாட்டோம் பொதுவாக உப்புமா செய்யும் பொழுது. நம்ம ஊருக்கு உப்புமா செய்யும்பொழுது இந்த மாதிரி நிறைய எண்ணெய் ஊற்றினா நல்லா இருக்குமோ?
அதுக்கு அதுதான் நான் சொன்னேன் இல்லையா, ஒரு கிலோ ரவை எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து இரநூறு கிராம் கிட்ட ரவை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தேவை.
ஆ. ம். ஓ, ஒரு கிலோக்கு வந்து இரநூறு கிராம் எண்ணெய் வரைக்கும் நம்ம சேர்த்தாதான் அந்த சுவை இருக்கும்.
ஆமாம், எண்ணெய். ஆமாம், அப்போ தான் அந்த உப்புமா வந்து ஆ இஞ்சி பூண்டு விழுது.
ஓ, இஞ்சி பூண்டு விழுது. இது நம்ம ஊர் உப்புமால கண்டிப்பா இருக்காது.
இப்போ வந்து இதுக்கு தேவையான தண்ணீர்.
ம். ஓ, முதல்ல தண்ணி ஊற்றிடலாமா?
ஆமாம், இந்த பாத்திரத்தில் வந்து ஒரு ஒன்றரை மடங்கு தண்ணி எடுக்கலாம்.
ம்.
இது இரநூறு எம்எல், நூற்றி ஐம்பது கிராமுக்கு நம்ம வந்து ஒரு முந்நூறு எம்எல் தண்ணி போடுறோம்.
ஓ, ரெண்டு மடங்கு அப்படியே.
ஆமாம், தேவையான அளவு உப்பு.
ம் ம்
பார்த்தீங்களா, பார்க்குறதுக்கே உங்க வந்து உங்களுக்கு நிறம் வந்து ஆமாம்
ரொம்ப அழகா இருக்குது பார்க்கும்பொழுதே. அது மிதக்குது இல்லையா அந்த கடலை எல்லாம், உடைச்ச கடலை, நிறக்கலவை ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமாம் உடைத்த கடலை, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை. இது மேலே வந்து நம்ம ஒரு மூடியை போட்டு மூடிடுறோம்.
ம்
ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வந்து
கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம இப்போ நீங்க சொன்ன மாதிரி எல்லாமே பக்குவமா கொதிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ரவையை போடுறோம்.
அதனால நிச்சயமா சரியா கொதிச்சிருச்சு இல்லையா?
ஆமாம், கொஞ்சம் அனலை வந்து குறைச்சிக்கணும் என்றைக்குமே.
ம் நம்ம சேர்க்கலாமா?
ஆமாம், நீங்கள் சேருங்க, நான் வந்து
பார்க்கறதுக்கு நம்ம ஊர் உப்புமா மாதிரியே தான் இருக்கு.
கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
ம் ஆனா வந்துட்டு அந்த மற்ற பொருட்களோட கலவை சேரும்பொழுது அது அப்படியே முழுக்க மாறிடுது. சுவையும் ரொம்ப மாற்றமா தான் இருக்கும் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக.
நல்ல வாசனையா இருக்கு. காலையில வந்துட்டு நம்ம கிளம்புற அவசரத்துல பொதுவா வந்து உப்புமா அப்படின்னு செய்யறது நிறைய பேருக்கு வந்து ரொம்ப சலிப்பா இருக்கும். செய்யறது சுலபம், சாப்பிட்றதுக்கு சலிப்பா இருக்கும். ஆனா இந்த மாதிரி அரிசியில செஞ்சீங்கன்னா கண்டிப்பா சலிப்பு தட்டாம சாப்பிடுவாங்க.
கொஞ்சம் வந்து இது வந்து வேகணும்.
ம் ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா அரிசி மாவு இல்லைங்களா, அரிசி புடைச்சது. கொஞ்சம் வந்து நீங்கள் மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சிங்கன்னா போகிறோம்.
மறுபடியும் மூடி வைக்கலாமா? ம்
இது வந்து அனல் க ஆமாம், கொஞ்சம் குறைக்கணும்.
அனல் கொஞ்சம் கூட வைக்கலாமா? ஓ,
ஆமாம், அப்போ தான் வந்து உங்களுக்கு சூடு வந்து தீ பிடிக்காமல் இருக்கும், பக்குவமாக வேகும்.
பக்குவமா வேகும். இப்போ வந்துட்டு மறுபடியும் அது நல்லா வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். சாப்பிட்றதுக்கு தயாராயிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அந்த தண்ணியெல்லாம் சுண்டி இருக்குது. ம்,
கண்டிப்பா தண்ணி சுண்டி இருக்கான்னு பார்த்துடலாமா?
பார்த்தீங்களா, அந்த எண்ணெயும் வந்து ஆ
ஆ, சரியான ஒரு பக்குவத்துக்கு வந்துருச்சு. தண்ணி, எண்ணெய், அதுல போட்ட பொருட்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்துருச்சு இல்லையா?
ஆமாம்,
இதை எடுத்துடலாம்.
பார்த்தீங்களா, நல்லா அருமையான வாசனை.
ம் நல்ல வாசனையோட.
ஆமாம்
பொதுவா உப்புமாவே பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அந்த எண்ணெயும் வந்து அதுலேருந்து விட ஆரம்பிச்சிருக்கு.
ம் ம்
அனலை குறைச்சிக்கலாம். இப்போ ஒரு தட்டில் வந்து அழகாக இதை வந்து எடுத்து பரிமாறலாம்.
கண்டிப்பா. இதுக்கு இணை உணவா என்ன சாப்பிட்டா நல்லா இருக்கும்? பொதுவா இணை உணவு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நிறைய உள்ள செய்திருக்கு.
தேங்காய் சட்னி இல்லை வந்து நம்ம வழக்கம் போல் எடுத்துக்கிற
ஓ, சர்க்கரை அந்த மாதிரி கூட போயிடலாம்.
ஆமாம்
ஆனா பொதுவா இதை பார்க்கும்பொழுது என்ன தோணுதுன்னா இணை உணவு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா பார்க்கும்பொழுதே வந்து அதுக்குள்ளேயே வந்து உடைச்ச கடலை இருக்கு, வேர்க்கடலை இருக்கு, தேங்காய் இருக்கு. அதனால இதுக்கு இணை உணவு தேவைப்படாது.
இப்போ வந்து உப்பிட்டு இல்லையா, இது பேர் வந்து உப்பிட்டு.
ஆமாம்,
நம்ம ஊர்ல உப்பிட்ட அளவும் உள்ளளவும் நினைக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த உப்பிட்டு சாப்பிட்டு பார்த்தா எந்த அளவுக்கு நினைப்போன்னு தெரியும்னு நினைக்கிறேன். இதை சாப்பிட்டு சுவை எப்படி இருக்குன்னு சொல்றேன். ஆனா ரொம்பவே சூடா இருக்கு, அதனால கொஞ்சம் ஆறட்டும். நீங்க எனக்கு செய்முறை விளக்கம் சொல்லிடுங்க.
அதாவது அரிசியை வந்து ரவையாக்கி தனியாக வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய், அதாவது நான் சொல்லியிருக்கேன் ஒரு கால் கிலோ ரவை இருந்தால் அதுக்கு வந்து ஒரு ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சி எம்எல் வரைக்கும் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். ம்
கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், உளுந்து, கடலைப்பருப்பு, உடைத்த கடலை, திருகிய தேங்காய் மற்றும் வேர்க்கடலை, இஞ்சி பூண்டு விழுது, அதற்கப்புறமா நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு.
ம் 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 வேர்க்கடலை. ஆ ம் ம் ம்
இதுதான், வேறு எந்த விதமான இதுவும் கிடையாது.
தேவையில்லை. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அதை நல்லா கொதிக்க வைக்கிறோம்.
ஆமாம், தண்ணி ஊற்றி கொதிச்ச உடனே நம்ம உப்பு சரி பார்த்து அதில் வந்து பொரித்த அரிசி, அதாவது அரிசியை வந்து அரிசி ரவையை நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் வதக்கிக்கணும் எண்ணெயில்.
ம் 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 அதாவது நம்ம அரைச்சதுக்கு அப்புறமா அதை வந்து நெய்யில் நம்ம வதக்கணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம், நெய்யில் வதக்கிறோம். ஆமாம் ஆமாம், உப்பிட்டு தயார்.
வதக்கி அதில் நம்ம சேர்த்துட்டு வேக வச்சோம்னா உப்பிட்டு தயாராயிரும். உண்மையாவே சுவை ரொம்பவே நல்லா இருக்கு. உப்பிட்டால் மட்டும் இல்லைங்க, உப்பிட்டு சாப்பிட்டா கூட உள்ளளவும் நினைக்கலாம். அவ்வளவு சுவையா இருக்கு இன்னைக்கு நீங்க செய்து காமிச்ச உப்பிட்டு. இப்ப அடுத்து என்ன பண்ண போறோம்?
அடுத்தது வந்து மைசூர் மாம்பழ ரசம்.
மைசூர் மாம்பழ ரசம்.
ஆமாம்
அடடா, ரசம்ன்றது வேற மாதிரி இருக்கும், இதுல மாம்பழத்தை சேர்த்து ஒரு ரசம்.
ஆமாம் ஆமாம். மை சிறுபருப்பு, தக்காளி, மாம்பழத்துண்டுகள், மிளகுத்தூள், வெல்லம், எண்ணெய், கரைத்த புளி, கொத்தமல்லி, மஞ்சள் தூள், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், சீரகம், கடுகு, உப்பு.
சரி, தேவையான பொருட்கள். இப்போ வந்துட்டு இதுல மாம்பழம், இந்த மாம்பழம் தான் சேர்க்கணும்னு ஏதாவது இருக்கா?
அப்படின்றதில்ல இப்போ வந்து ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் இனிப்பு இனிப்பு கலந்த புளிப்பு.
ஆ ஆ ஆ
ஸோ இனிப்புன்றது வந்து கர்நாடக மாநிலத்தில் தேவை.
ஆ
ஸோ நம்ம அதுக்காக என்ன செஞ்சுருக்கோன்னா புளியும் சேர்க்குறோம், புளிப்பான கொஞ்சம் மாம்பழமும் சேர்க்குறோம், வெல்லமும் சேர்க்குறோம், அதுக்கு இணையான இனிப்பு மாம்பழத்துலேயும் சேர்க்குறோம்.
சேர்க்கிறோம். சரி சரி சரி, வித்தியாசமான கலவை தான் இது.
ஸோ இது வந்து வித்தியாசமாக கண்டிப்பாக.
சரி, இதை செய்யறது கொஞ்சம் கடினமா இருக்குமா இல்ல?
ஆமாம், ஏன்னா எல்லாருமே வந்து ஒரே மாதிரி இந்த ரசம் இப்படி தான் இருக்கணுன்றது இல்லையா, நம்மளோட சொந்த ஒரு முயற்சி விருப்பங்கள் தான்.
ம் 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 விருப்பங்கள் தான். சரி, இதை எப்படி செய்யணும் சொல்லிடுங்க.
ஆமாம், அதாவது முதல்ல வந்து நம்ம பருப்பை வந்து ஊற வச்சுருக்கோம்.
ம் ம்
அதை வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வச்சு அதோட தண்ணி எடுத்துடலாம். தண்ணி போடுங்க கொஞ்சம்.
தண்ணியை ஊற்றி அது வேகட்டும்.
ம்.
இந்த தண்ணீரை மட்டும் தான் நம்ம வந்து இதோட யூஸ் பண்ண போகிறோம்.
ஓஹோ,
இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோ, போதும்.
போதுமா? இதை மூடி வைக்கணுமா?
ரசம்னா வந்து என்றைக்குமே வந்து பருப்பு தண்ணி முக்கியமாக நமக்கு வேணும் இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாம் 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 ஆமாம்.
ரசம்ன்றதே தண்ணியா இருக்கக்கூடிய ஒரு திரவ ஒரு திரவமா இருக்கக்கூடியதுதான்.
அது வரைக்கும் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இதை வந்து ரசத்துக்கு தேவையான ஆமாம்
சரி. ம். மற்ற விஷயங்களை தயாரிக்கலாம்.
ஆமாம் வழக்கம் போல் கடாயை வந்து பற்ற வச்சுருக்கோம். முதல்ல போடக்கூடிய எண்ணெய்.
ம். எண்ணெய் கொஞ்சம் ரொம்பவே அதிகமா இருக்க மாதிரி இல்ல? இது இந்த உணவுல இப்படிதான் சேர்ப்பாங்களா?
இது நமக்கு வந்து கொஞ்சம் இல்லை, நம்ம வந்து கொஞ்சம் வந்து அதிகமாக ரசம் பண்ணுறோம் இன்னைக்கு.
ஓ, அதனால கொஞ்சம் அதிகமா.
தக்காளி மாம்பழம் ஆமாம் கொஞ்சம் அது போடும்போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும்.
சரி சரி. ம் ம்
இதோட வந்து தாளிப்புக்கு தேவையான
ம். கடுகு, சீரகம்.
கடுகு, சீரகம், கருவேப்பிலை, காய்ந்த மிளகாய். பொரியுது இல்லையா, அந்த பொரிஞ்சாதான் அந்த ரசத்தோட வாசனை வரும்.
ம்
நல்லா போட்டிருக்கோம். அடுத்தது இதுக்கு தக்காளி.
ம் ம்.
ரொம்பவும் வதக்கணுன்ற அவசியம் இல்லை.
ஓஹோ,
ஆமாம், கொஞ்சம் வந்து அந்த தக்காளியோட தன்மை.
கொஞ்சம் நேரம் மாற. இதுல வெங்காயம் சேர்க்கணுன்றது இல்லை இல்லையா?
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை இல்லை, ரசத்தில் என்றைக்குமே சேர்க்க மாட்டாங்க.
ம் ம் ம்.
மிளகு ஆமாம் அதிகமாக.
மிளகு கொஞ்சம் அதிகமா போடுறோம். ஆ.
அடுத்தபடியாக நான் சொன்ன உங்களோட மாம்பழ துண்டுகள்.
மாம்பழம். அடடா, எண்ணெயில வந்துட்டு நம்ம வழக்கமா போடுற தாளிப்பு விஷயங்களுக்கு அப்புறம் தக்காளி சேர்க்கறது கொஞ்சம் வழக்கமானதுதான். ஆனா மாம்பழம் சேர்க்கறது ரொம்ப அசாதாரணமானது.
ஆமாம், பைனாப்பிள் ரசம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆஹ் இப்ப இந்த மாம்பழத்துக்கு பதிலா வேற என்னென்ன பழங்கள் நம்ம இருந்தா சேர்க்கலாம்?
இனிப்பு குரு புளிப்பு கலந்த பழங்கள்.
ஓஹோ, அப்போ நம்ம நீங்க சொன்ன மாதிரி அன்னாசி பழம் வந்து சேர்க்கலாம்.
ஆமாம் ஆமாம், அன்னாச்சி பழம் சேர்க்கலாம். அன்னாச்சி பழம் அதோட ஜூஸ் எடுத்து சேர்க்கலாம்.
ம். ஓஹோ, சாறு மட்டும் எடுத்து கூட சேர்க்கலாம்.
ஆமாம், சாறு எடுத்து சேர்க்கலாம்.
ஆஹாஹா.
இப்போ வந்து இதோட வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள்,
ம்
உப்பு, புளி காய்ச்சல்.
ம்.
பார்த்தீங்களா, ரசத்தோட வாசனை நல்லா வந்துட்டுருக்கு இல்லைங்களா?
ஆ ஆ ஆ கண்டிப்பா.
வெல்லம், அதாவது இனிப்பு.
ஆஹாஹா.
கர்நாடகானால எல்லாத்துலேயுமே வந்து இனிப்பு இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாம், இந்த ரசத்தில் கொஞ்சம் ஆமாம், உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம்.
ம் ம் ம்
இந்த நீங்கள் ரசத்தோடு இந்த மாம்பழத்தையும் மென்று சாப்பிடும்போது அந்த காரம், மிளகு, மிளகோட இது, இந்த காஞ்ச மிளகாயோடது மிளகு, ஆமாம் தக்காளி, ஆமாம் ரொம்ப வந்து நல்ல டேஸ்ட் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு.
ம் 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 ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ஓஹோ ஹோ ஹோ.
நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ம்
கொத்தமல்லி ரசத்துக்கு வந்து மேலேயும் போடணும். கொஞ்சம் நம்ம இதோட கலக்கும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப அருமையான சுவை கிடைக்கும்.
ம் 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 பருப்பு வெந்துட்டுருக்கு.
ஆ வெந்துட்டுருக்கு பார்த்தீங்களா? இப்போ நம்ம வந்து அந்த பருப்பு தண்ணியும் ஆட் பண்ண போகிறோம். இது கொஞ்சம் அனல் குறைச்சிக்கலாம்.
ம் வெந்துருச்சா?
ஆ வெந்துட்டுருக்கு. நம்ம வந்து என்ன பண்ணலான்னா இது அனலை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு,
ம் இப்போ இதை வந்து நம்ம தண்ணி மட்டும் இதில் ஊற்றணுமா?
ஆமாம் நன்றாக வென்று இருக்குது.
ஆ ஆ ஆ
ஆனால் வே வெந்து அதோட தண்ணீர் அதான்.
முதல்ல தண்ணி மட்டும் ஊற்றணும்.
ஆமாம்,
முழுக்க ஊற்றிடலாமா?
முழுக்க ஊற்றிடலாம். இந்த பருப்பை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஒரு தாளிப்பு செஞ்சு மசிச்சு, ஆமாம் சாப்பிடும்போது அந்த பருப்பும் உங்களுக்கு ரொம்ப,
ஓஹோஹோ. ஓ, இப்போ நம்ம இதில் பருப்பை சேர்க்க போகிறது இல்லையா?
ஆமாம் இல்லை இல்லை,
ஓஹோஹோ, நம்ம அந்த பருப்புடைய அந்த சாறு மட்டும்தான் நமக்கு தேவைப்படுது இதில்.
ஆமாம் ஆமாம். மாம்பழ ரசம் பார்த்தீங்களா? மாம்பழம் அந்த ரசத்தோட நிறம் எல்லாமே இருக்குது இதில்.
ம் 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 ரொம்ப வித்தியாசமான ரசம் தான்.
கொதிக்க விடாதீங்க, கொஞ்சம் அனல் வந்து அப்படியே கம்மி பண்ணலாம்.
ம் ஓ ஆ ஆ எப்பயுமே வந்து நம்ம வீட்டில் ரசத்தை வந்து கொதிக்க வைக்க விடுறதே கிடையாது.
நுரைச்சோன்னு எடுத்துடலாம். ரசம் வந்து கொதிச்சா வந்து உங்களுக்கு அந்த சுவை வந்து நல்லா இருக்காது. ஆமாம், கொதிக்க வைக்க. ஆமாம், இப்போ இதை வந்து அழகான ஒரு கிண்ணத்தில் வந்து மாற்றிக்கலாம்.
மாற்றிக்கலாம், கண்டிப்பாக மாற்றிக்கலாம்.
மைசூர் மாம்பழ ரசம் வந்து கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். மாம்பழம், கத்த கொத்தமல்லி, கருவேப்பிலை, அதோட வாசனை இங்கே அப்படியே ஆவி பறக்க.
ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமாம், நீங்களும் கண் ஆமாம்,
இதுக்கு நான் ஒரு பாத்திரம் எடுக்கிறேன். மைசூர் மாம்பழ ரசம். பொதுவாகவே கர்நாடகா மக்கள் வந்து இனிப்பா இருந்தாலும் காரமா இருந்தாலும் அதுல அந்த இனிப்பு, புளிப்பு, காரம் இதெல்லாம் சேர்ந்தே சாப்பிடக்கூடிய ஒரு வித்தியாசமான சுவை உணர்வு உள்ளவங்க.
அந்த சுவையை வந்து நாமும் சுவைக்கணும். அது எப்படி செய்யணுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாம்பழ ரசத்தை வந்து நேயர்களுக்காக வழங்கிக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா. ம்
வழக்கம் போல் கொஞ்சம் கொத்தமல்லியை வந்து மேலே.
ம்
இப்போ உங்களுடைய நேரம்.
கண்டிப்பா. மைசூர் மாம்பழ ரசம்.
கொதிக்க கொதிக்க
இப்போ வந்து இதை நான் சுவைச்சு சுவை எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். ஆனால் ரொம்ப சூடாக இருக்கு.
ஆமாம்,
நீங்கள் செய்முறை விளக்கத்தை சொல்லிடுங்களேன்.
அதாவது மாம்பழ துண்டுகளை எடுத்து வச்சுக்கோங்க.
ம் ம்
கொஞ்சம் புளி காய்ச்சல், வெல்லம் கரைச்சி வச்சுருக்கீங்க. தாளிப்புக்கு தேவையான கருவேப்பிலை, சீரகம், கடுகு, காஞ்ச மிளகாய், மஞ்சள் தூள், உப்பு, தக்காளி, எண்ணெய். இப்போ வந்து இது செய்கிறது எப்படின்னு சொல்கிறேன். முதல்ல வந்து நான் சொன்ன மாதிரி பருப்பு, சிறு பருப்பை வந்து கொஞ்சம் தண்ணி போட்டு வேக வச்சுருங்க. அந்த தண்ணியை வச்சு தான் நம்ம வந்து இந்த மைசூர் ரசம் செய்ய போகிறோம். அடுத்தபடியாக நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு அதில் வந்து அந்த தாளிப்பு கொட்டுறோம். தாளிப்பு கொட்டிட்ட பிறகு என்ன பண்ணுறோன்னா, அதில் வந்து அந்த மாம்பழம், தக்காளி எல்லாத்தையும் சேர்ந்து வதக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், மிளகு, கொத்தமல்லி, புளி கரைச்சல், வெல்லம் எல்லாத்தையும் சேர்த்து அந்த மாம்பழம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அந்த தண்ணீர், அதாவது பருப்பு வேக வைத்த தண்ணீர் அதோட போடுங்க.
புளி கரைச்சல், ம் ம்
உப்பு சரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப சுலபமான விஷயம்.
சரி, பார்த்துட்டா ரொம்ப சுலபமான.
ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னு பார்க்க போனால், ரசத்தை வந்து கொதிக்க விடாமல் நுரைக்கும் போது நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிடலாம்.
ம் அப்படி அணைச்சிட்டோம்னா சூடான மைசூர் ரசம் தயாராகிடும்.
ரெடி.
ரொம்ப சூடாக இருக்கு. ம் புளிப்பு, இனிப்பு, காரம், உப்பு, அதாவது துவர்ப்பு, கசப்பு அப்படின்ற இரண்டே ரெண்டு சுவையை தவிர கிட்டத்தட்ட உங்களுக்கு நான்கு சுவையுமே உள்ள இருக்க அறுசுவை உணவுன்னு சொல்லுவாங்க.
இனிப்பு கலந்த புளிப்பு எல்லாமே.
ஆனா ஒரே உணவுல நாலு சுவை இந்த உணவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்பவே வித்தியாசமான உணவு இன்னைக்கு நீங்க செய்து காமிச்சது.
கண்டிப்பாக
ரெண்டு உணவுமே, முதல்ல செஞ்ச உப்பிட்டா இருக்கட்டும், இல்லை இப்ப செஞ்ச உணவா இருக்கட்டும், ரெண்டுமே ரொம்ப வித்தியாசமா இருந்தது, ரொம்பவே சுவையாகவும் இருந்தது.
கண்டிப்பாக
நேயர்கள் கண்டிப்பா முயற்சி பண்ணுவாங்க. ரொம்ப நன்றிங்க.
கண்டிப்பாக. வணக்கம்.